ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். தினம் ஒரு மிஷனரி வரலாறு. இது போன்ற மிஷனரிகளின் வாழ்க்கை சரித்திரங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய மிஷனரி பெர்த்தா ஸ்மித். இவர் பிறந்தது பதினாறு பதினொன்று ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு, மறைந்தது பன்னிரண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. ஊர் தென் கரோலினா, நாடு அமெரிக்கா, தரிசன பூமி சீனா. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் தென் கரோலினாவில் பிறந்த ஆலிவ் பெர்த்தா ஸ்மித் தனது பதினாறாவது வயதில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தனது சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் பட்டம் பெற்ற பிறகு ஒரு தொடக்க பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றினார். ஆயினும் மிக விரைவிலேயே மிஷனரி ஊழியத்திற்கான கர்த்தரின் அழைப்பை உணர்ந்தார். ஆகவே கெண்டக்கியில் உள்ள உமன்ஸ் மிஷனரி ட்ரைனிங் ஸ்கூல் மகளிர் மிஷனரி பயிற்சி மையத்தில் பயின்ற அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் பயிற்சி பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் சதன் பாப்டிஸ்ட் கன்வென்ஷன் மூலமாக அவர் சீனாவுக்கு மிஷனரியாக நியமிக்கப்பட்டார். அவர் சீனாவின் சாண்டுங் மாகாணத்திற்கு சென்ற பிறகு சீன மொழியை கற்க தொடங்கினார். பின்னர் அவர் ஒரு பெண்கள் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டு வீட்டில் வேத பாட வகுப்புகளை நடத்தினார். அவர் சீனாவில் இருந்தபோது அங்கு சாண்டுங் ரிவைவல் என்று அழைக்கப்படும் ஒரு பெரிய கிறிஸ்தவ ஆவிக்குரிய எழுப்புதலை கண்டார். இந்த எழுப்புதல் ஆயிரக்கணக்கான சீனர்களை பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வழிவகுத்தது. ஒவ்வொரு ஆத்துமாவையும் விலையேற பெற்றதாக கருதின பெர்த்தா மிக பெரிய மனமாற்றங்களை காட்டிலும் மக்களை தனியாக சந்தித்து ரட்சிப்புக்குள்ளாக வழிநடத்துவதற்கு மிகுந்த அக்கறை கொண்டிருந்தார். இரண்டாம் உலக போரின் தொடக்கத்தில் ஜப்பானிய படைகள் சீனாவை நோக்கி படையெடுத்த போதிலும் பெர்த்தா தனது ஊழியத்தில் உறுதியாக நின்றார். அந்த நேரத்தில் காயமடைந்தவர்களுக்கு மருத்துவமனைகளில் அவர் சேவை செய்தார். அவரது திருச்சபையின் சேவைகள் தடையின்றி தொடர்ந்தன. மேலும் கர்த்தரின் வசனத்தில் மக்களை ஊக்குவிக்க அவர் இன்னும் சில வேத பாட வகுப்புகளை தொடங்கினார். சூழ்நிலைகள் எவ்வாறாயினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வரை அவர் சீனாவில் கர்த்தருக்கு தொடர்ந்து சேவை செய்தார். பின்னர் தைவானுக்கு ஃபாரின் மிஷன் போர்டால் நியமிக்கப்பட்ட முதல் மிஷனரியாக அனுப்பப்பட்டார். ஃபாரின் மிஷன் போர்டிலிருந்து ஓய்வு பெற்ற போதிலும் அவர் ஒருபோதும் கிறிஸ்துவுக்காக பணியாற்றுவதை நிறுத்திவிடவில்லை. தனது எழுபது வயதிலும் மிஷனரி சேவைக்காக மக்களை ஊக்குவித்துக் கொண்டு பல நாடுகளுக்கு பயணம் செய்தார். அது மட்டுமல்லாமல் ஜெபிக்கவும் கர்த்தரின் முகத்தை தேடவும் மக்களை ஊக்குவிப்பதற்காக தென் கரோலினாவில் பெனியல் பிரேயர் சென்டரை நிறுவினார். தனது வாழ்நாள் முழுவதிலும் ஆயிரக்கணக்கான மக்களை கிறிஸ்துவை நோக்கி அழைத்து சென்று இன்னும் சிலர் கர்த்தரை சேவிக்க ஊக்குவித்த பெர்த்தா ஸ்மித் இந்த உலகில் ஆண்டவருக்காக ஒளிர்கிற ஒரு நட்சத்திரமாக பிரகாசித்தார். பிரியமானவர்களே, உங்கள் விசுவாசம் மற்றும் ஜெப வாழ்க்கையால் மற்றவர்களை ஊக்குவிக்கிறீர்களா? மற்றவர்கள் ஊக்குவிக்கப்படுகிறார்களா? ஆண்டவரே, பலரின் வாழ்க்கையில் ஆவிக்குரிய எழுப்புதல் வருவதற்கு என்னை காரணமாக பயன்படுத்தும். ஆமேன். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.